ஓம் அகத்தீசாய நமஹ. ஓம் அகத்தீசாய நமஹ.
ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நமக. அனைவருக்கும் வணக்கம். Agathiyar Adhirshta Jothidam-த்திற்கு அனைவரும் அன்புடன் அழைக்கிறோம். இந்த பதிவில் அதாவது ஜோதிடத்தில் வந்து ஜாதகத்தில் நம்ம ஜாதகத்தை எடுத்துகிட்டு போகிறோம், ஜாதகத்தை ஜோசியர்கிட்ட காட்டுறோம். சார் உங்கள் ஜாதகத்தில் வந்து சூரியன் உச்சமாக இருக்கார், சூப்பர். சனி உச்சமாக இருக்கார், சூப்பர். செவ்வாய் உச்சமாக இருக்கார், சூப்பர். ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆட்சியாக ஒரு ரெண்டு கிரகங்களுக்கு மேலேயும் உச்சமாக ரெண்டு கிரகங்களுக்கு மேலேயும் இருந்தால் அவங்க வந்து ஒரு சி சின்ன இடத்துக்காவது, அதாவது ஒரு கிராமம், ஒரு வீடு, ஒரு கிராமம், ஒரு சின்ன ஒரு ரெண்டு கிராமம், மூணு கிராமம், ப அதுக்கப்புறம் பதினெட்டு பட்டிக்கு வந்து பண்ணையார், இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா? ஒரு கவுன்சிலர், பெரிய பெரிய போஸ்ட்டு, அதுக்கப்புறம் பெரிய போஸ்ட்டு, இந்த ஜ இந்த மாதிரி கிரகங்கள் உச்சமாகவும் ஆட்சியாகவும் இருந்தால் ஒரு பெரிய பெரிய போஸ்ட்டு இப்போ நா நாலு பேர் வந்து ஆளக்கூடிய தன்மைகள் இதெல்லாம் வந்து ஏற்படும். அதாவது ரெண்டு மூணு கிரகம் வந்து உச்சமாகவும் இருக்கணும், ரெண்டு மூணு கிரகம் வந்து ஆட்சியாகவும் இருக்கணும், வக்கரமாகக்கூடாது, இது நீச்சமாகக்கூடாது. இந்த மாதிரிலாம் இருந்தால் நல்லா ஒரு பெரிய போஸ்டிங், நல்ல நல்ல இதெல்லாம் கிடைக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது நம்ம வந்து பார்ப்போம். பார்த்துட்டு ஒரு ஜோசியர்கிட்ட போயிட்டு, சார் ஜா ஜாதகத்தில் வந்து கிரகங்கள்லாம் நல்லா சூப்பராக இருக்குது, உச்சமாக தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, ஏன் எனக்கு வந்து கொஞ்சம் எதுலேயுமே வந்து பெரிய முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்குறதும் உண்டு. ஒரு சில பேர் வந்து தன்னுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு, சார் என்ன சார் இது நாலு கிரகம் ரெண்டு மூணு கிரகம் வந்து நீச்சமாக இருக்காருன்னு சொல்கிறாரு ஜாதகத்தில், ஒன்றுமே வந்து மனசே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பெருசாக ஆட்சியாகவும் இல்லைன்னு சொல்கிறாரு, கிரகங்கள்லாம் எல்லாம் ஏடாகூடமாக இருக்குன்றாரு அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறவங்களும் உண்டு. ஸோ இது வந்து ஜென்ரலாக பொதுவாக வந்து உச்சமாக இருக்கோ நீச்சமாக இருக்கோ அப்படின்ற ஒரு கணக்கு தவிர இதில் வந்து ஒரு சின்ன டெக்னிக்குன்னு சொல்லலாம். அதாவது உச்சன் உச்சனை பார்க்கறது கூடவே கூடாது. அதாவது அதான் சொல்கிறேன் முதல்லயே, சார் என் ஜாதகத்தில் தெரியுமா ரெண்டு கிரகம் உச்சம் தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிறவங்களும், நீச்சமாயிருக்குன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறவங்களும் இதை வந்து ரொம்ப கவனிக்கணும். ஆக்சுவலாக ரெண்டு கிரகங்கள் உச்சன் உச்சனை பார்க்கவே கூடாது ஜாதகத்தில். அது வந்து எந்த மாதிரி நேரத்தில் வந்து நமக்கு தொந்தரவு கொடுக்கும்னா, அந்த மாதிரி கிரகத்தினுடைய தசையோ புக்தியோ இல்லை ஏழரை சனியோ அஷ்டம சனியோ வரும்போது ரொம்ப தொந்தரவு கொடுத்துரும். இது எப்படி சார் நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ உதாரணத்துக்கு மேஷத்தில் வந்து சூரியன் உச்சம், துலாத்தில் வந்து சனி உச்சம் அப்படின்னு எடுத்துப்போம். இப்போது இந்த ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கூடாது. அதே வந்து உல்டாவா நீச்சன் நீச்சனை பார்த்தால், அதாவது உச்சன் உச்சனை பார்த்தால் மச்சி வீடு குச்சி வீடு ஆகுன்றோம். அதாவது நீச்சன் நீச்சனை பார்த்தால் குச்சி வீடு மச்சி வீடு ஆகும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எப்படிப்பட்ட பணக்காரனோ எப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்தில் இருந்தாலும் எங்கேயோ எடுத்துன்னு வந்து அதல பாதாளத்தில் தள்ளிடும் அப்படின்றாங்க ஜோதிட சாஸ்திரத்தில். அதே மாதிரி நீச்சன் நீச்சனை பார்த்தால் ஒன்றுமே இல்லாத கீழே அதல பாதாளத்தில் இருந்தவன் திடீர்னு பார்த்தா, சார் ஒன்றுமே இல்லை அவங்கள பார்த்தேன் நான், இன்னைக்கு என்ன இந்த யோகம் அடிக்குது அடிச்சிருக்கா அவங்களுக்கு அப்படின்னு நம்மளை பார்த்து ஆச்சரியமாக பேசிப்பாங்க. இதுதான் வந்து ஜோ இந்த ரகசியம். உச்சன் உச்சனை கட்டாயமாக பார்க்கக்கூடாது. இப்போ கடகத்துலேயும் மகரத்துலேயும் வந்து செவ்வாயும் குருவும் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு பேருமே உச்சமாய் பார்க்கக்கூடாது. இப்போ அப்படியே உல்டாவாகி ரெண்டு பேரும் நீச்சமாய் பார்த்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப விசேஷம். அதாவது அவங்களுடைய தசையிலையோ புக்தியிலையோ குரு பலத்தை வரும்போதோ இவங்களை வந்து எங்கேயோ தூக்கிட்டு போயிடுவாங்க. அதாவது எந்த மாதிரி அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் அடிக்கும்னா அந்த கிரகத்தினுடைய தன்மையை பொறுத்து அதிர்ஷ்டம் அடிக்கும். செவ்வாய் வந்து இப்போ அப்படி இருந்தாருன்னா திடீர்னு ஒரு புதையல் கிடைக்கிறது, நிலத்தினால அவங்களுக்கு லாபம் கிடைக்கிறது, இந்த மாதிரி அவங்கவுங்களுடைய சம்மந்தப்பட்ட அதிர்ஷ்டத்தை எக்கச்சக்கமாக வாரி அள்ளி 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 கொடுப்பாங்க அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் நம்ம ஜாதகத்தில் வந்து உச்சமானாலும் சரி நீச்சமானாலும் சரி வருத்தப்பட வேண்டாம். அவங்க யார் யாரை பார்த்துக்கிறாங்கன்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி சார் யாரையும் யாரையும் பார்த்துக்கல அப்படின்னா எந்த கவலையுமே பட வேண்டாம். அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்கலாம். அந்தந்த கிரகங்கள் நல்ல பலன் அந்த டைம் வரும்போது நான் அந்த அந்த உச்சம் சம்மந்தப்பட்ட பலனை வந்து கட்டாயமாக கொடுப்பார். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீச்சமாறுது உச்சமாறுதுலாம் வந்து நம்ம கையில் இல்லை, எல்லாம் வந்து நம்மளுடைய ஊழ்வினை அந்த கர்மா சம்மந்தப்பட்ட விஷயத்தை தான் நம்ம வந்து ஜாதகத்தில் நடக்கும். கவலையப்பட வேண்டாம். உச்சன் உச்சனை பார்க்கக்கூடாது, நீச்சன் நீச்சனை பார்த்தால் திடீர் யோகத்தை அள்ளி கொடுப்பார். இந்த மாதிரி நல்ல தகவல்களோட நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.